அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவும் கூட. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக தாங்க ஓடி ஓடி உழைக்கிறோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நம்ம எப்படியாச்சும் நல்ல பணம் சம்பாதிக்கணும், நம்முடைய குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், செய்கின்ற அந்த ஒரு வேலைக்கு நல்லபடியாக வருமானம் வந்து அதில் ஒரு உயர்வுகள் கிடச்சி அந்த பணம் சேமிப்பாக மாறி நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு எல்லாம் உபயோகமாகணும். அப்படி பணம் தான் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையே. அப்படிப்பட்ட பணம் சம்பாதிப்பதற்கு நம்ம பல வழியில் கஷ்டப்படுறோம். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா குடும்பத்திலையும் பணத்துக்காக தான் ஓடி ஓடி உழைக்கிறோம். அப்படிப்பட்ட பணமானது நம்மக்கிட்ட பெருகி வருவதற்கு நம்ம எவ்வளவோ ஆன்மீக பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். குறிப்பாக இது மாதிரியான ஒரு SWITCHWORD, அதாவது நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் தான் எப்பயுமே நம்ம சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம வீடுகள்லேயே உதாரணத்துக்கு நம்ம நல்லபடியாக ஒரு பேசினா நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் அந்த அதிர்வலைகள், ஒரு மந்திர உச்சாரணங்கள் நம்ம சொல்கிறப்ப நம்ம வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவோம். அதனால தான் வீட்டில் இந்த பாட்டு நம்மளால் மந்திரங்கள் சொல்ல முடியாட்டி கூட பரவாயில்ல, கந்தசஷ்டி கவசம் கேளுங்க, லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்க, இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில் இந்த கனகதார ஸ்தோத்திரம் இந்த பாட்டை நீங்கள் யூடியூப்லையாச்சும் இப்படி போட்டு விடுங்க, நமக்கு அந்த பாடல்களுடைய அதிர்வலைகளையே நம்முடைய வீட்டுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும்னு சொல்லுவோம். அப்படி இதே மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, குடும்பத்தில் நம்ம பசங்களை திட்டுறது, இல்லை அடுத்தவங்களை ஏதாவது கெட்ட வார்த்தையால் பேசுறது, இல்லை ஏதாவது ஒரு கோபத்தில் டக்குன்னு வார்த்தைகள் விடுறது, இப்படி நீங்கள் கோபத்தில் ஏதாவது பேசுகின்ற அந்த வார்த்தைகள் நீங்களே யோசிச்சு பாருங்கள், அந்த நேரத்தில் ஒரு நாள் முழுக்க கூட அதனுடைய அதிர்வலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசும் கோபமாக இருக்கும், நம்ம சுற்றிலே நம்மளும் அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். இதுக்கெல்லாமே காரணம் நம்ம பேசுகின்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் தாங்க. அதனால தான் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம சொல்ல போகின்ற இந்த அற்புதமான ஒரு வார்த்தை, இது மாதிரியான அந்த வார்த்தைகள் தான் ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்கிறோம். சில அந்த ஸ்விட்ச் வேர்டை கரெக்டாக நம்ம அதை உச்சரிக்கிறப்பதன் மூலமாக, நம்ம சொல்கிறதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், குறிப்பாக அந்த பணம் பெருக்கக்கூடிய ஒரு, அதாவது பணத்தை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணத்துடைய ஒரு மந்திரம் ஸ்விட்ச் வேர்டு தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம பேசுகின்ற வார்த்தைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் எப்பயுமே ஒரு தொடர்பு இருக்குங்க. அப்படி நல்லதொரு இணைப்பு வந்து நமக்கு கொடுக்குற அந்த ஒரு வார்த்தைகள் தான் இங்கிலீஷில் வந்து ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்கிறோம். தமிழில் மந்திர வார்த்தை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகள் இருக்குது. எப்படி வந்து ஸ்லோகங்கள் சொல்கிறோமோ, நமக்கு வந்து வியாதி தீர்வதற்கு, பணம் பெருகிறதுக்கு, நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு இப்படி எவ்வளவோ மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இங்கிலீஷில் இப்படி நமக்கு ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை நம்ம சொல்லுவதன் மூலமாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ் வரும். நம்மளே வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நிறைய பார்த்துருக்கோம். சமீபத்தில் கூட இந்த கோல்டன் சன்ரைஸ் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் டெய்லி சொல்லுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிளாக்ஸ், தடைகள் எல்லாமே ரிமூவ் ஆகும்னு கூட சமீபத்தில் கூட கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் சொல்லலை அப்படிங்கிறவங்க கூட இந்த கோல்டன் சன்ரைஸுங்கிற ஒரு ஸ்விட்ச் வேர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் ஓவர், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும், நல்ல ஒரு, அதாவது ஒரு மாற்றம்னா நல்லதொரு மாற்றம், நல்ல ஒரு பெரிய அளவில் நீங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக டெய்லி காலையில் கோல்டன் சன்ரைஸுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். ஏன்னா அந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனை இந்த பணப்பிரச்சனைகள் தான். பணமானது நல்லபடியாக வரணும், நல்லா வந்து நமக்கு வந்து சேரணும். சேருகின்ற இந்த பணமானது, அதாவது வீண் விரயங்கள் ஆகாமல் பணம் வருவதற்கு இந்த மாதிரி உள்ள அற்புதமான ஸ்விட்சோட, அதுவும் வெள்ளிக்கிழமையில் நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறப்ப நமக்கு வந்து தினம் தினம் பணமானது நம்மை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அந்த ஸ்விட்ச் வேர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா Venus sanction abundance. Venus sanction abundance இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எப்போ வேணாலும் வெள்ளிக்கிழமையில சொல்லலாம். இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க, இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுறதே மதியானம் தான் அப்லோட் பண்ணுறோம். நமக்கு வந்து இதை வந்து நீங்கள் நைட்டுக்குள்ளே இன்னைக்குள்ளே எப்போ வேணாலும் சொல்லலாம். இல்லை நாளைக்கு நீங்கள் பதிவை பார்த்தாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், அவ்வளோதான். இல்லாட்டி நம்ம டெய்லி சொல்லலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா இந்த வீனஸ் அப்படின்னாலே நமக்கு அந்த வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரனுக்கு அந்த உரிய ஒரு இது. எப்பயுமே வந்து இந்த ஒரு வார்த்தை பர்டிகுலராக வெள்ளிக்கிழமையில் சொல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்முடைய வாழ்க்கையில் அந்த பணத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருக்குது, அது எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கான அந்த பணம் வருவதற்கான அந்த வழிகளும் வாய்ப்புகளும் இந்த பிரபஞ்சமும் சரி, நம்ம சொல்லுகின்ற அந்த நாள் வெள்ளிக்கிழமை அந்த ஒரு மகாலட்சுமி யோகம் இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் குறிப்பாக இன்றைக்கி தை வெள்ளி. இந்த தை வெள்ளிக்கிழமையில் அம்பாளை வேண்டிட்டு உங்கள் வீட்டில் இப்போ பூஜை அறைக்கு நீங்கள் அதை பதிவு பார்த்துட்டு இருக்கப்ப வீட்டில் பூஜை பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக பூஜையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த சுவிட்சோட நீங்கள் சொல்லலாம். இதுக்கு இவ்வளோ தான் சொல்லணுமா, கவுண்டிங்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இல்லை இது பதிவை நீங்கள் ஏதாவது ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கப்ப பார்க்கலாம், ட்ராவலிங்கில் இருக்கிறப்ப பார்க்கலாம். அப்போ எங்கே வேணாலும் யார் வேணாலும் ஒரு அமைதியான மனநிலையில் நீங்கள் இந்த வீனஸ் சாங்ஷன் அபடன்ஸுங்கிற ஒரு வார்த்தையை எவ்வளவு முறை வேணாலும் நம்ம உச்சரிக்கலாம். இப்படி உச்சரிக்க உச்சரிக்க நமக்கான அந்த பணத்துக்கான வருவதற்கு ஏதாவது ஒரு தடை இருக்குது, ஒரு பிளாக்ஸ் இருக்குன்னா அது எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகும்.
ஆனால் இது வந்து கேட்குறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு இப்போ என்ன பணத்தொகை தேவையோ அந்த பணம் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாவீங்க, நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்வீங்க. உதாரணத்துக்கு இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸாக நம்ம கட்டுறதுக்கு இக்கட்டான நிலமையில இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணம் வந்தால் உங்கள் பசங்களுக்கு வந்து ஃபீஸ் நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்க, குடும்பம் கடன் இல்லாமல் ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு பாசிட்டிவ் ஒரு சந்தோஷமான மைண்ட் செட்டோட நம்ம வந்து இந்த ஒரு மந்திரத்தை சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். அப்படி ஒரு விஷயங்கள் நடந்து முடிஞ்சால் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நம்ம சொல்லணும். இப்படி சொல்வதன் மூலமாக பிரபஞ்சத்தோடு நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகி நமக்கான அந்த வழிகள் வாய்ப்புகள் எல்லாமே இந்த யூனிவர்ஸே கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராத்திரி அற்புதமான இந்த சுக்கரஹோரை நேரம், இது வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி 8 to 9, இந்த நமக்கு மதியம் 1 to 2, காலையில் 6 to 7 இருக்குது பார்த்தீங்களா. இதில் எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நாம் வந்து மேக்ஸிமம் வந்து ராத்திரி 8 to 9 எதுக்காக சொல்கிறோன்னா, எல்லாருமே வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம், அப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க, அந்த ஒரு நேரத்துக்காக தான் சொல்கிறோம். உங்களுக்கு இப்போ மதியான நேரமோ காலையில் நேரமோ கன்வீனியண்ட்டாக இருந்தால் அந்த டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சுக்கரஹோரை நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் க்ரீன் கலர் ஸ்கெட்சில் இந்த வீனஸ் சாங்ஷன் அபடன்ஸ்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணுமோ, அதாவது உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 3 லட்சம் பணம் வேணும். அப்போ அந்த ஒரு பிரியாணி இலையை எடுத்துகிட்டு இந்த சுக்கரஹோரை நேரத்தில் வீனஸ் சாங்ஷன் அபடன்ஸ் அப்படின்னு எழுதிட்டு 3 லட்சம் அப்படின்னு எழுதிடுறேன். அவ்வளோதான். அந்த பிரியாணி இலையை கையில் வச்சுட்டு மனசார நமக்கு எதுக்காக இந்த 3 லட்சம் நமக்கு இப்போ தேவைப்படுது, நம்ம வந்து அதை கிடச்ச மாதிரி நம்ம கிடச்சிட்டா எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி தீருது அப்படின்னு மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிட்டு இந்த வீனஸ் சாங்ஷன் அபடன்ஸுங்கிற ஒரு வார்த்தையை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லிவிட்டு இந்த பிரியாணி இலையை அப்படியே சுவாமி ரூமில் நீங்கள் ஒரு ஓரமாக நீங்கள் எடுத்து வச்சிடலாம். சுவாமி ரூமுக்கு போக முடியாதவங்க, பெண்களுக்கு இப்படி பீரியட்ஸாக இருக்குன்னா நீங்கள் சுவாமி ரூம் இல்லாமல் ஹால்லையோ ரூம்லையோ உட்காந்து இது இப்படி பிரியாணி இலையில எழுதிட்டு மனசார நம்ம வேண்டிட்டு அதை உங்கள் ஹேண்ட்பேக்கில் இல்லாட்டி பீரோவில் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிடலாம். ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறப்ப இப்படி கையில் ஒரு நிமிஷம் வச்சுட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்கிறது நமக்கு நல்லபடியாக ரிசல்ட் கொடுக்கும். இப்படி பிரியாணி இலை இல்லை அப்படிங்கிறவங்க சும்மா வெறும் மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம். இருக்குங்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆக மொத்தம் வெள்ளிக்கிழமையில் வீனஸ் சாங்ஷன் அபடன்ஸ் இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிங்க. பணம் நாலாபுறத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அதுக்குவான வழிகள் வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். பணம் நிச்சயமாக உங்கள்கிட்ட சேருங்க. இது 200% நம்பி இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் மணி அப்படிங்கிற அற்புதமான அந்த பணம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் பதிவிடுங்க. நிச்சயம் பணமானது உங்களை தேடி வரும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.